ரெண்டாவது, கோயிலில் ஒரு யானையை மட்டும் நீங்கள் வளர்க்குறீங்க, சித்திரவதை, நீங்கள் குடும்பத்தோடு வளங்க. குடும்பத்தோடு வளர்க்க அதுக்கு சோறு போட துப்பு இல்லைன்னா யானையை வளர்க்காதீங்க, கொண்டு போய் காட்டில் விட்டுருங்க. ஒரு பெண் யானை மட்டும் பிடிச்சி போடுறாங்க. இதுதான் அந்த அம்மா பார்த்துட்டு புத்துணர்வு முகாமுக்கு அனுப்புனாங்க. என்ன ஆண்டு முழுவதும் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண் யானை கோயிலில் மண்டபத்திலே போட்டு சங்கிலியை போட்டு கட்டி வதைக்கிறீங்களேன்ட்டு. அந்த காலத்தில் பாசறைகளை கூட யானைகளை குடும்பத்தோடு தான் வளர்த்தாங்க. பிறகு புலவர்களுக்கு பரிசாக கொடுத்தாங்க. இந்த புலவர்கள் வந்து போகிற போக்கில் ஊரில் பிச்சை எடுக்க விட்டாங்க. இந்த பிச்சை எடுக்கிறதுங்கிற பழக்கம் இல்லை பேசப்பட்டிருக்க இலக்கியங்களில். அது விச்சைன்னு சொல்கிறான், அது மழை நீரே பிச்சை எடுக்குதுங்கிறான், அது பிச்சை சூழ் களிறுன்னே சொல்கிறாங்க. சுற்றி சுற்றி வருமா, வீடு கட்டி அதை சுற்றி வந்து அதை வந்து வெளிற்றுப்பனை போல் தன்னுடைய தும்பிக்கை உயர்த்தி வானம் பயிரும் யானை பெருநிறை வானம் பயிரும்னு இருக்குது. அப்போது இந்த மழை நீரை பிச்சை எடுத்தது ஏற்கனவே பயிற்சி இருக்கிறதுனால தான் இவன்கிட்ட காசை வாங்கி மேலே கொடுக்குறதையும் அதுன்னு நினச்சிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. மேப்படியா என்ன வேலை பார்க்குறான்னு அவனுக்கு தெரியாது. அவன்கிட்ட காசு வாங்கி கொடுக்குறதுங்கிறதுல காசுன்னு என்னென்னு அதுக்கு தெரியுமா, கரன்சி தெரியுமா? அதனால் அது இப்படி செஞ்சால் மழை வரும் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கு.